சேர்த்துருங்க. இப்போ அதில் புதினா சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா அதில் கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் தொட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் பச்சடி இந்த மாதிரி எது வேணால் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக நல்லாயிருக்கும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. உப்பு அதுக்கேற்ற அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு அதை நல்லா அதை கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுடலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து 2 கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 3.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். நீங்கள் வந்து 1.5 கப்பு எடுத்தீங்கன்னா, பாஸ்மதி ரைஸ் 1 கப்பு நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 கப்பு நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும் அந்த அந்த அரிசி.